இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது மீனா கொடுத்த சாப்பாட்டை முத்து சாப்பிடும் போது மீனாவை நினைச்சு பார்த்து கவலைப்படுகிறார். இதனை அடுத்து மீனா தன்னோட வேலை செய்கிற ஆட்களோடு வந்து ரோட்டில் வந்து நிற்கிறத பார்த்த உடனே முத்து காரை நிறுத்துறார். பிறகு மீனா முத்துவை வந்து பார்த்த உடனே எதுவுமே கதைக்காமல் அமைதியாக இருக்கிறார். அதனை தொடர்ந்து மீனா தன்னோட வேலை செய்கிற ஆட்களை வந்து கூட்டிக் கொண்டு முத்துவிட காரில் வந்து ஏறி போகிறார். அப்போ முத்து எல்லாருக்கும் நான் தான் வந்து கெட்டவனா தெரிகிறேன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனாவோட வந்த பொம்பளைங்க வந்து அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை, நீ மீனாவுக்கு புருஷனாக கிடைக்க அவள் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்கிறார். மேலும் எல்லா புருஷன் பொண்டாட்டிக்கும் சண்டை வரத்தான் செய்யும்னு சொல்கிறார்கள். பிறகு மீனாவை வந்து முத்து காரில் இருந்து இறக்கி விடுகிறார். அப்போ மீனா முத்து வந்து தன்னை வீட்டை கூப்பிட மாட்டாரான்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறார். இதனை தொடர்ந்து ரோஹிணியும் மனோஜும் ரூமில் வந்து ரொமான்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து மனோஜ் கிட்ட ஏதாவது ஒரு வேலை இருக்கான்னு சொல்லி கேட்டு ரெண்டு பேர் வந்து நிற்கிறாங்க. அப்போ ரோஹிணி இவங்களை எங்களோட வீட்டில் வந்து வேலை செய்ய கூட்டிகிட்டு போவோம்னு சொல்கிறார். அதை கேட்டு அவர்கள் வந்து சந்தோஷப்படுறாங்க. பிறகு விஜயா அண்ணாமலை கிட்ட வந்து சமைக்கவும் ஆட்கள் இல்லைன்னு சொல்லி புலம்புகிறார். அதற்கு அண்ணாமலை வீட்டில் ஆட்கள் இல்லை என்று தெரியும் போது தான் உனக்கு மீனாவோட அருமை தெரியும்னு சொல்கிறார். அதனை அடுத்து ரோஹிணி வீட்டில் சமைக்கிறதுக்காக ஆட்களை வந்து கூட்டி கொண்டு வந்திருப்பதை பார்த்து விஜயா வந்து ஷாக் ஆகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.